SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு நவம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி சனிக்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதைத் தொடர்ந்து ஒரு அழகான கேள்வியும் உண்டு. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றும் சந்திர பகவான் நமக்கு விருச்சிக ராசியில தான் இருக்கார். அதனால மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. பரணி கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டமம். மனதில் சின்ன சின்ன குழப்பங்கள் வரும். இருந்த போதிலும் சந்திராஷ்டம தோஷங்கள் இன்று பெரிதளவுக்கு உங்களுக்கு பாதிப்புகளை கொடுக்காது. மேஷராசி நேயர்கள் இன்று சனிக்கிழமை சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்ய உங்களுக்கு இருக்கக்கூடிய தடங்கல்கள் நிவர்த்தியாகும். ரிஷபராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் மூலமாக இன்று நன்மைகள் நடக்கும். வழக்கு விசாரணை போன்றவற்றில் இன்று நல்ல ஒரு ஏறுமுகமான நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளும் தீர வழி பிறக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்கள் பிள்ளைகளால் பெருமைகள் சேரும். மிதுன ராசி அன்பர்கள், மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். குடும்பத்தில் இன்று சுப நிகழ்வுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று மன நிறைவான நாளாக இருக்கும். கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு இன்று குரு பகவானின் சஞ்சாரம் குடும்பத்தில் நன்மையை தரும். குரு சந்திர யோகத்துடன் இருக்கக்கூடிய இன்றைய நாளில் கடகராசி அன்பர்களுக்கு குடும்ப உறுப்பினர்கள் விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் இணைய வாய்ப்புகள் உண்டு. கடகராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள் தீரும். விட்டு பிரிந்து சென்ற சகோதர சகோதரிகளும் இன்று மீண்டும் வந்து இணைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. உங்கள் முயற்சிகளுக்கு வெற்றிகள் கிடைக்கும். சிம்மராசி நேயர்கள், இன்று சிம்மராசி நேயர்களுக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். பல ஆண்டுகளுக்கு பிறகு சந்திக்கக்கூடிய நண்பர்கள் இன்று உங்களுக்கு மனதில் சந்தோஷத்தை கொடுப்பார்கள். அவர்களிடத்தில் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பேசுவதனால் சில தீர்வுகளும் உண்டு. சிம்மராசி நேயர்களுக்கு இன்று சனிக்கிழமை சிவன் ஆலய வழிபாட்டில் அரிசி தானம் செய்யலாம். கன்னிராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக அமைகிறது. குடும்பத்தில் சொந்த பந்தங்களுடன் சேர்ந்து இன்று ஆன்மீக பிரயாணங்கள் செய்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. ராசிநாதன் புத பகவான் சுக்கிரனுடன் இரண்டாம் இடத்தில் இருப்பது நல்ல ஒரு மன நிறைவை தரும். தன லாபங்கள் பெருகக்கூடிய நாளாகவும் அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்களும் தீரும். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும்.
துலாம் ராசி நேயர்கள், இன்று துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களிடத்தில் நல்ல ஒரு ஒற்றுமையை பார்க்கலாம். இன்று பாக்யநாதன் புதன் ராசியில் சுக்கிரனுடன் சேர்ந்திருப்பது துலாம் ராசி நேயர்களுக்கு குபேர யோகத்தை கொடுக்கும். சனிக்கிழமை ஸ்திரவாரமான இன்று புதிய வியாபார முயற்சிகள் வெற்றியை தரும். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆசீர்வாதங்களை இன்றைய நாளில் பெறலாம். சூரியன், சந்திரன், செவ்வாய் இவற்றின் சஞ்சாரங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு மன நிம்மதியை கொடுக்கும். குடும்பத்தில் பெரியவர்களின் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த கஷ்டங்களும் தீரும். தனுசு ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. பாக்கியத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானின் சஞ்சாரம் இன்று உங்களுக்கு பெரியோர்களின் ஆசீர்வாதங்களும் பித்ருக்களின் ஆசீர்வாதங்களையும் பெறலாம். இன்று குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. மகர ராசி நேயர்கள், மகர ராசி நேயர்களுக்கு இன்று மன நிறைவான நாளாக இருக்கும். ராசிநாதன் சனி பகவான் மூன்றாம் இடத்தில் இருப்பது குடும்பத்தில் இருப்பவர்களிடத்தில் இருந்து வந்த மன வேற்றுமை மாறும். மகர ராசி நேயர்களுக்கு பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் சுக்கிரனினால் அலுவலக ரீதியாக இன்று நல்ல செய்திகளும் வந்து சேரும். கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு ராசியில் ராகு பகவான், ஏழாம் இடத்தில் கேது மற்றும் ஆறாம் இடத்தில் குரு. இவர்களுக்கு பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன், சூரியன், செவ்வாய் இன்று சனிக்கிழமை அரசு ஊழியர்கள் மற்றும் அரசாங்க துறையில் முக்கிய பொறுப்பில் வகிப்பவர்களுக்கு நல்ல ஒரு செய்தியை பெறலாம். கும்பராசி நேயர்களுக்கு இன்று மன நிறைவான நாளாகவே அமைகிறது. கும்பராசி அன்பர்களுக்கு இன்று தன லாபங்களும் பெருகும். மீனராசி நேயர்கள், இன்று மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. குடும்ப பொறுப்பில் இருப்பவர்களுக்கு இன்று நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடியதாகவே இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். மீனராசி அன்பர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மற்றும் பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் குரு சந்திர யோகத்தை கொடுப்பார். இன்று பிள்ளை பேர் இல்லாதவர்களுக்கு நற்செய்திகள் காத்திருக்கிறது. பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
நாம் தெரியாமல் செய்த பாவங்களுக்கு என்ன பரிகாரம் அல்லது பிராயச்சித்தம்? எங்கு, எப்பொழுது, எப்படி செய்ய வேண்டும்?
அதாவது தெரியாமல் செய்கின்ற பாவம் அப்படிங்கிறதே வந்து ஒண்ணு இல்லை அப்படின்னு நான் நினைப்பேன். ஏன்னா நம்ம எந்த செயல் நம்ம செய்யறோமோ அதை தெரிஞ்சே தான் நம்ம செய்யறோம். ஸோ இப்போ நம்ம வந்து ஆஹ் தெரியாமல் செய்யக்கூடிய பாவங்கள் அப்படிங்கிறது வந்து ஒரு பூமி நம்ம நடந்து போகும்போது நம்ம காலுக்கடியில எத்தனையோ ஜந்துக்களை நம்ம கொல்றோம், நமக்கு அது தெரியாது. அதே போல ஒரு சில விஷயங்கள் நம்ம வந்து மற்றவர்களை பற்றி தவறாக எண்ணம், அவங்க நல்லவங்களாதான் இருப்பாங்க, ஆனா நம்ம வந்து குடும்பத்துல இருக்கும் பொழுது ஒரு சிலர்கிட்ட நம்ம பேசும் பொழுதோ இல்ல ஒரு சில ஆஹ் செய்கைகள் நம்ம செய்யும் பொழுதோ ஒரு ஒரு சில விஷயங்கள் நம்மளுடைய அறியாமையினால நம்ம சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் அதுக்காக நம்ம ஃபீலும் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி தெரியாமல் நம்மளை அறியாமல் செய்யக்கூடிய பாவங்களுக்கு தான் நம்ம வந்து நிறையா ஆஹ் தினப்படியே நம்ம சில தான தர்மங்கள் எல்லாம் பண்றோம். கோவில்ல இருக்கிறவங்களுக்கு இல்ல சுவாமிக்கே வந்து நம்ம வந்து ஒரு அபிஷேகம் பண்றதோ இல்ல அங்க தளிகை விடுறதோ, அதை நம்ம பத்து பேருக்கு அன்னதானம் பண்றது, ஆஹ் வஸ்திர தானம் பண்றது. இப்பவும் நம்ம ஒரு வேத பாராயணம் பண்றோம். இந்த வேத பாராயணம் பண்ணும் பொழுது நம்ம ஆத்துலயே நம்ம கூப்பிட்டு பண்றோம் அப்படின்னா அவளுக்கு அந்த பிராமணாளுக்கெல்லாம் நம்ம வஸ்திர தானம் பண்றோம், பணம் எல்லாம் வச்சு கொடுக்குறோம் பாத்தீங்களா. இது எல்லாமே இதற்காக பண்றதுதான். பட் அதுலயே நம்ம என்ன பண்ணுவோம்னா அவாகிட்டயே நம்ம பேரம் பேசுவோம், நீங்க என்ன இவ்வளோ கேக்குறீங்களா, இவ்வளோ நம்ம கொடுக்கணுமா அப்படின்னு. அதெல்லாம் நம்ம தெரிஞ்சே செய்யக்கூடிய பாவங்கள் தான். ஜென்ரலாவே நம்மளுடைய வேதங்கள் வந்து என்ன சொல்லுன்னா, வேதம் படித்தவர்களை நம்ம மதிக்கணும், அவங்களுக்கு நம்ம வந்து அப்பப்போ ஏதாவது ஒரு தான தர்மம் செஞ்சுட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான். அதனால நம்ம அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய சில சம்பாவனைகள் இல்லை அவங்களுக்கு நம்ம செய்யக்கூடிய மரு மரியாதைகள்ல நம்ம அதை குறைக்காமல் செஞ்சாலே நம்ம தெரிஞ்சு செய்யற பாவம் தெரியாத செய்யற பாவத்துக்கு அதுவே நல்ல பிராயச்சித்தம் தான். ஸோ இது வந்து சில பேருக்கு முடியாது, பட் முடிஞ்சதை நம்ம கொடுக்கலாம். பட் இருக்கிறவங்களே நிறையா வந்து கொடுக்கறதுக்கு மனசு வரமாட்டேங்கிறது அவளுக்கு. அதே மாதிரிதான் ஆஹ் ஆச்சாரியனுக்கெல்லாம் செய்யறதுமே நம்மள்ட்ட என்ன இருக்கோ அதை வந்து கண்டிப்பாக நம்ம ஆச்சாரியனுக்கு செய்யணும், நம்மளுடைய ஆலயங்களுக்கு நம்மளால முடிஞ்சதை வந்து செய்யணும். இது எல்லாமே பிராயச்சித்தங்கள் தான். இதை விட்டுட்டு நம்ம போய் தனியா ஒண்ணு பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே நல்ல பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.